LPG cylinder விலை 500 ரூபாய், பெட்ரோல் விலை 75 ரூபாய், டீசல் விலை 65 ரூபாயாக குறைக்கப்படும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது.
சொன்னாங்களோ அதெல்லாம் 2021 சட்டமன்ற தேர்தலையும் திமுக சொன்னதுதான். அதுவாங்க அது போக 2019 பாராளுமன்ற தேர்தலையும் இதே தான் சொல்லியிருப்பாங்க. நீட் ஒழிப்பு அங்கே சொல்லியிருக்காங்க, 2021லையும் சொல்லியிருக்காங்க, இப்பவும் சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், அதை 2021லேயும் இருக்கும். நீ 21ல பாருங்க, பெட்ரோலுக்கு 5 ரூபா குறைப்போம்னு சொன்னாங்க, டீசல் 4 ரூபா குறைப்போம்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து 500 100 ரூபாய் கேஸ் மானியம் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க திமுக தேர்தல் வாக்குறுதியில். mkstalin சொன்னார், அதை இதுவரைக்கும் நிறைவேற்றல. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி அப்படியெல்லாம் எதுவுமே சொல்லலை. ஆனால் 3 தடவை 3-4 தடவை வந்து பெட்ரோல் விலையை குறைச்சிருக்காரு. பெட்ரோல் டீசல் விலையை ஒரு 3-4 வருட 4 தடவை குறைச்சிருக்காரு. கேஸ் சிலிண்டர் விலையை வந்து சமீபத்தில் 100 ரூபாய் குறைச்சிருக்காரு. சொல்லாம அவர் கொடுத்துட்டாரு, குறைச்சிட்டாரு. ஆனா தேர்தல் வாக்குறுதியில சொன்னதை கூட mkstalin செய்யலை. அவ்வளவுதான் வித்தியாசம். அதை தான் இப்போ Edapadi பழனிசாமியும் அதே வாக்குறுதி தான். அவங்க என்னெல்லாம் சொன்னாங்களோ அதை அப்படியே எடுத்து இது அண்ணா திமுகன்னு இவங்க பேரை போட்டிருக்காங்க. EDMK போட்டால் கரெக்டாக இருக்கும். EDMK dmk கூட்டணி கரெக்டாக இருக்கும். அதை மாதிரி பின்னாடி அதான் சார் நடக்க போகுது. இந்த எலெக்ஷனுக்கு பிறகு பாருங்களேன், அவங்க வந்து 2 பேரும் கட்சியை சேர்த்தாலும் ஆச்சரியப்படல, கூட்டணி. அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திரு Edapadi பழனிசாமி அவர் தலைமையிலான அந்த EDMK கொண்டு போய் திமுக கூட கூட்டணி வைப்பார். வைகோ முன்னாடி எப்படி தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு அப்புறம் பின்னாடி இப்போ அதிலே போய் சேர்ந்துட்டு இருக்காருல்ல, அதே மாதிரி கூட்டணி வைப்பாங்க, இல்லைன்னா கட்சியை கொண்டு சேர்ப்பாங்க. இது வேணா எதிர்பார்க்குறீங்க, அதான் நடக்கும்.
LPG cylinder விலை 500 ரூபாய், பெட்ரோல் விலை 75 ரூபாய், டீசல் விலை 65 ரூபாயாக குறைக்கப்படும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது.
சொன்னாங்களோ அதெல்லாம் 2021 சட்டமன்ற தேர்தலையும் திமுக சொன்னதுதான். அதுவாங்க அது போக 2019 பாராளுமன்ற தேர்தலையும் இதே தான் சொல்லியிருப்பாங்க. நீட் ஒழிப்பு அங்கே சொல்லியிருக்காங்க, 2021லையும் சொல்லியிருக்காங்க, இப்பவும் சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், அதை 2021லேயும் இருக்கும். நீ 21ல பாருங்க, பெட்ரோலுக்கு 5 ரூபா குறைப்போம்னு சொன்னாங்க, டீசல் 4 ரூபா குறைப்போம்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து 500 100 ரூபாய் கேஸ் மானியம் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க திமுக தேர்தல் வாக்குறுதியில். mkstalin சொன்னார், அதை இதுவரைக்கும் நிறைவேற்றல. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி அப்படியெல்லாம் எதுவுமே சொல்லலை. ஆனால் 3 தடவை 3-4 தடவை வந்து பெட்ரோல் விலையை குறைச்சிருக்காரு. பெட்ரோல் டீசல் விலையை ஒரு 3-4 வருட 4 தடவை குறைச்சிருக்காரு. கேஸ் சிலிண்டர் விலையை வந்து சமீபத்தில் 100 ரூபாய் குறைச்சிருக்காரு. சொல்லாம அவர் கொடுத்துட்டாரு, குறைச்சிட்டாரு. ஆனா தேர்தல் வாக்குறுதியில சொன்னதை கூட mkstalin செய்யலை. அவ்வளவுதான் வித்தியாசம். அதை தான் இப்போ Edapadi பழனிசாமியும் அதே வாக்குறுதி தான். அவங்க என்னெல்லாம் சொன்னாங்களோ அதை அப்படியே எடுத்து இது அண்ணா திமுகன்னு இவங்க பேரை போட்டிருக்காங்க. இடிஎம்கே போட்டால் கரெக்டாக இருக்கும். இடிஎம்கே dmk கூட்டணி கரெக்டாக இருக்கும். அதை மாதிரி பின்னாடி அதான் சார் நடக்க போகுது. இந்த எலெக்ஷனுக்கு பிறகு பாருங்களேன், அவங்க வந்து ரெண்டு பேரும் கட்சியை சேர்த்தாலும் ஆச்சரியப்படல, கூட்டணி. அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திரு Edapadi பழனிசாமி அவர் தலைமையிலான அந்த இடிஎம்கே கொண்டு போய் திமுக கூட கூட்டணி வைப்பார். வைகோ முன்னாடி எப்படி தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு அப்புறம் பின்னாடி இப்போ அதிலே போய் சேர்ந்துட்டு இருக்காருல்ல, அதே மாதிரி கூட்டணி வைப்பாங்க, இல்லைன்னா கட்சியை கொண்டு சேர்ப்பாங்க. இது வேணா எதிர்பார்க்குறீங்க, அதான் நடக்க போகுது.